வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறேன்னா பாவக்காய் தொக்கு பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சா சாதத்தில் அப்படியே குழம்பே தேவையில்லை, சாதத்தில் போட்டு அப்படியே பிரட்டிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த தொக்கு நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். வாணலியை காய வச்சுட்டேன். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை. இதில் க கடுகு, உளுந்தம்பருப்பு எதுவுமே போட வேண்டாம். இப்போ வந்து பூண்டும் ஒரு கட்டி பூண்டு பல், ஒரு பதினஞ்சு வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம். இதையும் இதில் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு கட்டி முழுசாக அப்படியே இடித்து வச்சுருக்கிறேன், தோலை உரிச்சிட்டு. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் ஒரு மூணு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. இது நல்லா வேகட்டும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டால் போதும், ரொம்ப செவக்க வேணாம் வெங்காயம். இப்போ பாட்டி தக்காளி பழத்தை அதில் போட்டு இப்போ தக்காளி பழம் நல்லா வெந்து வர்றதுக்கு வேண்டி இதுக்கு தேவையான உப்பு போட்டுடுறேன். இப்போவே உப்பு போட்டுடுறேன் பாட்டி. அப்புறம் உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். திறந்து பார்ப்போம். தக்காளி ஒரு பாதி வேக்காடு வந்து வரணும். பாதி வேக்காடு ஆயிடுச்சு. இந்த சமயம் பாவக்காயை கொட்டிக்கலாம். பாவக்காய் பாருங்கள், ஒரு பாவக்காய், இந்த பாவக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் வந்து வீட்டில் ஒரே ஒரு பாவக்காய் பெருசாக இருந்தது. மீதி பாவக்காய் வந்து சின்ன பாவக்காய். ஒரு கால் கிலோ பாவக்காய் வாங்கிட்டு வந்தேன் பாட்டி. அதை வந்து ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு பாவக்காய் மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நீளமான பாவக்காய். பழுத்த பாவக்காய் இருந்தால் கூட போட்டுருங்க. ரெண்டு நாள் ஆச்சு நான் வாங்கிட்டு வந்து, அதனால் பழுத்துருச்சு. பழுத்ததாக இருந்தால் கூட ஒன்றும் பரவாயில்ல, ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். வேஸ்ட் பண்ணாதீங்க, தூக்கி எறியாதீங்க. அதையும் அதிலே போட்டுருங்க. இந்த தக்காளி வெங்காயம் கூடயே இந்த பாவக்காய் வதங்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். கேஸை ஸ்லோவாக வச்சுருங்க, நல்லா வெந்து வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. பாவக்காய் கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு அரை கிளாஸ் அரை கிளாஸ் தண்ணி கூட இல்லை, அரை கிளாஸ் தான் எடுத்தேன். கால் கிலோ டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கிறேன். நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம்.
திறந்து பார்க்கலாம். முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு, வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இனிமேல் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை எல்லாரையும் மரம் ஒவ்வொரு ம ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு மரம் வைக்கிறதுக்கு எல்லோரும் பழகிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க மரம் வைக்கிறதுக்கு. நீங்கள் எதுவும் காய் இல்லாத காய்க்காத மரமாக இருந்தால் வைக்கிறதுக்கு பிரியம் இல்லாமல் இருந்தாங்கன்னா கொய்யா மரம் வாங்கி வைங்க, தென்னை மரம் வாங்கி வைங்க, மாங்காய் மரம் வாங்கி வைங்க. இந்த மாதிரி ஏதோ நிறையா பழங்க நம்ம சாப்பிட்ற பழங்க மரங்க வாங்கி வீட்டை சுற்றி வைங்க. வச்சு நம்ம குழந்தைங்க வரும் தலைமுறைங்களுக்கு வந்து சந்ததிங்க வரும். நம்ம இந்த இந்த தலைமுறை முடிஞ்சது, அடுத்த ச தலைமுறை அவங்க சந்ததிங்கெல்லாம் வந்து வெயிலில் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இன்னும் அதிகமாக வெயில் இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்க, மரம் எவ்வளோ தூரம் உங்களுக்கு வைக்க முடியுமோ அந்த மாதிரி மரங்களை நிறைய வைங்க. இந்த புயல் வரும்போது அந்த புயல் வரும்போது நிறையா பழைய மரங்கள்லாம் விழுந்துருச்சு, நிறைய மரங்கள் விழுந்துருச்சு. பரிதாபமாக இருக்கும். எல்லா மரமும் விழுந்து விழுந்து அப்படியே வேரோட வேரோட சாஞ்சு போய் நிறையா மரம் நம்ம சென்னையில் அழிஞ்சு போச்சு. சென்னையில் இல்லை, நிறைய ஊரில் மரம் அழிஞ்சு போச்சு. உங்களுக்கு சென்னையில் வைக்கிறதுக்கு இடம் இல்லாட்டி உங்கள் ஊரில் விவசாய இடம் இருந்துச்சுன்னா சுற்றி மரம் வைங்க. நிறையா மரம் வச்சிங்கன்னா நம்ம உங்களுடைய சந்ததிங்க வரும் வருங்காலத்தில் அவங்களாம் நல்லா கொஞ்சம் நிழல்ல இருப்பாங்க, கொஞ்சம் நல்லா காற்று மழையெல்லாம் வரும் அவங்களுக்கு. அந்த வசதியை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகும் உங்களுக்கு. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மரம் வைங்க. இந்த ஸ்டேஜில் பாட்டி குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்துக்கும் போடலாம். இந்த மாதிரி தொக்குக்கு போடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாட்டி இது எப்படி அரைச்சன்றதை காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி போடுங்க. பாட்டி இந்த டீஸ்பூனில் வந்து முக்கால் முக்கால் தான் போட்டிருக்கிறேன், ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன் மிளகாப்பொடி. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மிளகாப்பொடி. வேறு எதுவுமே போட வேணாம், ரொம்ப சிம்பிளாக காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இந்த தொக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்றதுக்கு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், வேகட்டும். நல்லா அந்த மசாலா போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மச்சா மசாலாவுடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு வேகட்டும். நல்லா மூடி வச்சிடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வீட்டில் இடம் இல்லாட்டி பெரிய பெரிய ட்ரம்மு ஹோல்சேல்ஸ் கடையில் விற்கும். பழைய ட்ரம்முங்க, இந்த வேலை செஞ்சு இந்த க ஜல்லி வேலையெல்லாம் செய்கிறாங்க பாருங்கள் கான்ட்ராக்ட்காரவங்க, அவங்கக்கிட்ட கூட அந்த ஓட்டை உடஞ்சதெல்லாம் இருக்கும், பெரிய பெரிய ட்ரம்முங்க. அந்த மாதிரி ட்ரம்முங்களை வாங்கி ஒரு ஓட்டை போட்டு பெரிய பெரிய மரங்களை வாங்கி அதில் வச்சிங்கன்னா அதுவே போதும். சுற்றி சுற்றி அதுவே வேர் உள்ளே வரணும், நல்லா முளைச்சிக்கும். ஒரு இடத்துல வைங்க. உங்கள் பா கீழே பால்கனி, வீட்டுக்கு கீழே பால்கனி இருந்தால் அது ஓரத்தில் வைங்க. வீட்டுக்கு ஒரு மரம் ரெண்டு மரம், இடம் இருக்கிறவங்க நாலஞ்சு மரம் சுற்றி வைங்க.
நான் அப்படி தான் பாட்டி சுற்றி எங்களுக்கு ஒரு கிரவுண்டு இடம் தான் இப்போ வீடு இருக்கிறது. அந்த ஒரு கிரவுண்டு இடம் எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த வெளியில் வெளியில் ரோட்டில் வெளியில் எங்கள் வீட்டு செவுத்தை ஒட்டி நான் நாலு தென்னை மரம் வச்சுருக்கேன், ரெண்டு வேப்ப மரம் வச்சுருக்கேன், ரெண்டு மாமரம் வச்சுருக்கேன், ஒரு நொச்சி மரம் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் பாட்டி வச்சுருக்கிறேன். இது நல்லா த தழைஞ்சி தலை தலைன்னு பத்து வருஷம் ஆச்சு இந்த மரம்லாம் நான் வச்சு நல்லா பெருசாக தழைஞ்சி வந்துருச்சு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது என்ன ஆயிடுச்சுனாக்கா, அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த சைடு இருக்கிறவங்க வந்து கல்யாண மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த இந்த நான் வீட்டு ஓரத்தில் தான் வச்சுருக்கிறேன். அவர் இந்த மரத்தை எடுக்க சொல்லி வெட்ட சொல்லி முனிசிபாலிட்டிக்கெலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் பண்ணி நான் சொல்லிட்டேன், என் உயிரே போனாலும் என் குழந்தைங்கள்லாம் நான் வெட்ட விட மாட்டேன், என் குழந்தைங்க மாதிரி அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்ணேன் அவங்கக்கிட்ட. அப்புறம் பாட்டி என்னன்னா யூனியன் ஆஃபீஸில் போய் அவங்க அவனே சொல்லி ஒரு நாளைக்கு ஐம்பது ஃபோன் அவன் பண்ணுறதாம்மா, இந்த மரத்தை எடுக்க சொல்லுங்கள் எடுக்க சொல்லுங்க. தளைஞ்சு அவன் தலை அவன் வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட இந்த மரத்தடியில் தான் வந்து உக்காந்துக்குருவாங்க. அவ்வளோ அழகாக நல்லா காற்று நல்லாயிருக்கும். எவ்வளோ குருவிங்க வந்து உக்காந்துருக்கும், ஆந்தைங்க வந்து உக்காந்துருக்கும். சாயங்காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த சவுண்டே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சவுண்டெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு நாளைக்கு நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த சவுண்டு, அந்த குருவிங்கெல்லாம் சாயந்தரத்தில் சவுண்டு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி யூனியன் ஆஃபீஸில் வந்து பார்த்துட்டு இது அந்த மாதிரி ரோட்டுக்கு வெளியே வைக்கல, உள்ளே தான் வச்சுருக்காங்க, ரோட்டுக்கு உள்ளே தான் இருக்குது, வெளியில் வரல, ரோட்டுக்கு வரல, எடுக்கக்கூடாது மரம்னு யூனியன் ஆஃபீஸில் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவனை என்ன பண்ணலாம், அவனை என்ன செய்யலாம் அப்படின்றது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு கோபமாக வருது, அவனை நினச்சாவே அவ்வளோ கோபம் வருது. அதனால தான் உங்களை எல்லாருமே மரம் வைங்கன்னு சொல்கிறது. கொஞ்சம் இடம் இருந்தாலும் போகிறோம், முனிசிபாலிட்டி இடமா இருந்தாலும் சரி, ரோட்டை விட்டுட்டு ரோட்டுக்கு இந்த பக்கம் வைங்க. ரோட்டுக்கு இடையூறியாக நம்ம இருக்கக்கூடாது. ரோட்டை த விட்டுட்டு ரோட்டுக்கு இடைஞ்சல் இல்லாமல் மக்களுங்க சைக்கிள்லாம் போகிறதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் சைக்கிள் ஓரமாக தான் போகும், அதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா வைங்க. ஒரு மூணு அடி இடம் இருந்தால் கூட வச்சிருங்க மரம். வச்சிங்கன்னா உங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குழந்தைங்க வந்து பின்னால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஓகேயா? பாட்டி என்னடா அப்படி சொல்கிறாங்கன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. பாட்டி மனசுக்குள்ளே இது இருக்குது, அதனால் உங்கள்கிட்ட வெளிப்படையாக உங்கள்கிட்ட தான் சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் சரி நம்ம இந்த மாதிரி மரம் வளர்த்தா தான் நம்ம சந்ததிங்க நல்லா இருக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வைங்க மரம். என்ன மரம் வேணாலும் பழ மரம் வைங்க, பழம் வராத மரம் வைங்க, இந்த புங்க மரம் வைங்க, வேப்ப மரம் வைங்க, எது வேணாலும் வைங்க. நம்ம ஊரை செழிப்பாக்குங்க. வெயில் வர வெயிலுக்கு இந்த பார்த்தீங்களா எவ்வளோ வெயில், இவ்வளோ மரம் இருந்தாக்கா மா இது மழை வரும், நல்லா மழை வரும், நம்மளுக்கு காற்றும் நல்லா நல்ல காற்று வரும். இப்போ மரமே இல்லாதனால தான் இந்த வெயிலில் நம்ம கிடந்து சாகுறோம். வரதா புயல், அந்த புயல் வந்த அப்புறம் தான் மரம்லாம் நிறையா பழ பழைய காலத்து மரம்லாம் நிறையா இருந்தது. சென்னையில் ரோட்டு ஓரமாக நிறையா பெரிய பெரிய மரம் இருந்துச்சு. எல்லாம் வேரோட வேரோட அப்படியே சாஞ்சிருச்சு அந்த மரங்கள்லாம். மரம் சாஞ்சதுனால தான் இப்போ நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம். அந்த மரங்கள்லாம் இருந்திருந்தால் நம்மளுக்கு மழையை கொண்டு வந்திருக்கும். அதனால் தயவு செய்து உங்களுக்கு இரு கையும் கூடி பாட்டி கேட்குறேன், நீங்கள் எல்லார் வீட்லேயும் மரம் வைங்க. உங்கள் வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் வசதி இல்லாட்டி கூட ஊரில் போனீங்களாலும் ஊரில் ஒரு பத்து மரம் பதினஞ்சு மரம் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள்.
திறந்து பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் நான் சொன்ன மாதிரி எண்ணெய் திரண்டு மேலே வந்துடுச்சு. பாட்டி இப்போ தான் திறந்து பார்க்குறேன். உங்களுக்கு இந்த பாவக்காய் தொக்கு வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீட்டுக்கு ஒரு மரம் வைங்க, ஓகேவா? அதுவே உங்களுக்கு பெரிய பாக்கியமாக இருக்கும். வீட்டுக்கு ஒரு மரம் வைங்க, குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க இந்த மாதிரி மரம் வைக்கணும்னு. உங் நம்மளுடைய உங்களுடைய குழந்தைங்க எல்லாமே வந்து வருங்காலத்தில் நல்லா காற்று வசதியோடு நல்லா மழையெல்லாம் வரும்போது அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம வைக்கணும், ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இடம் இருந்தாக்கா அந்த இடத்த வேஸ்ட்டு பண்ணாமல் மரம் வைங்க, ஓகேவா? Thank you.